ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு ட்ராவல் விலாக் பார்க்கலாமா? மலைக்கு போயிருந்தோம். அங்கே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கொல்லிமலைக்கு போகணுன்னா 70 ஹேர்பின் பென்ஸை கடந்து தான் போகணும். அங்கங்கே அருவிகளும் கோயில்களும் பார்க்க முடிஞ்சுது. எட்டுக்கை அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற அருவி வந்து சிற்றருவி. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி என்பது பெரிய அருவி. அது வந்து அந்த அருவிக்கு ஆப்போசிட் சைடு இருக்குது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு 1700 படிக்கட்டுகள் இறங்கி தான் போகணும். பல நன்மைகள் வாய்ந்த இந்த passion fruit வாங்கிட்டு வந்தோம். இதனுடைய நன்மைகளை வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அப்புறம் இந்த mooligai soup powder வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் ஜீரகம், ஃபஸ்ட் குவாலிட்டி ஜீரகம், சிறுமல்லின்றது அங்கே கிடச்சிது. சிறுமல்லின்றது இங்கே நமக்கு இங்கே கிடைக்காது, நம்ம ஊரில் கிடைக்காது. அது கிடச்சிது. மலை பிரதேசங்களில் தான் மிளகு வந்து நல்ல விளைச்சல் இருக்கும். மிளகு வாங்கினோம். அப்புறம் அங்கே இருக்க சிவன் கோயிலுக்கு போனோம். சிவபெருமான் தரிசனம் செய்தோம். செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிது இந்த இடத்துல. ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிது. நான் அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நன்றி. நற்பவி.